இந்த பத்திரிகையாளர்களை பார்த்து நான் கேட்கிறேன், இருபத்தி ரெண்டு பேர் செத்துருக்கானே, இருபது வருஷமா தமிழ்நாட்டில் இல்லாத கள்ளச்சாராய சாவு இப்ப நடந்திருக்குதுன்னா இவங்க இங்க கேள்வி கேட்க வேணாம் அந்த அரசாங்கத்தை? இப்படி வாய் மூடி மௌனிகளாக இருக்கிறார்கள் என்றால் இவர்கள் தங்கள் மனசாட்சியை விட்டு விட்டார்கள் தான் புரிஞ்சுக்கிறேன். என்ன கொலை பண்ணாலும், திமுக கொலைபாதகத்தை செய்தாலும் திமுகவுக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டியது நமது கடமை என்ற எண்ணத்தில் அவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். சரி, இப்பதான் புதுசா பண்றாங்க, இதுக்கு முன்னாடி நல்லா பண்ணிருந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு ஆட்சி அலங்கோலமா இருந்துச்சு, அதை விட ரெண்டு பங்கு இப்ப நடந்துட்டு இருக்கு. இப்போ நீங்க கேள்விகள்லாம் நீங்க எதுக்கு பத்திரிகாரன்னு சொல்றீங்க? போய் எல்லாரும் ரிசைன் பண்ணிட்டு நீங்க வேலை செய்யற ஆபீஸ் எல்லாம் ரிசைன் பண்ணிட்டு போய் எல்லாரும் முரசொலியில சேர்ந்துக்குங்க. முரசொலி டெய்லி எழுதுவாங்க, தமிழ்நாட்டில் ஒரு பக்கம் தேனாறு இன்னொரு பக்கம் பாலாறு ஓடிக்கொண்டிருக்கிறதுன்னு எழுதுவாங்க. நீங்க அங்க போய் உட்காந்துட்டு இதெல்லாம் பேசுங்கன்ற. இங்க நடக்கிற இங்க ஆட்சி செய்கிற ஆட்சியின் அவலங்களை பேசாமல் நீங்க எல்லாம் எதுக்கு பத்திரிகாரன்னு சொல்றீங்க? இந்த இருபத்தி ரெண்டு பேர் செத்ததுக்கு முதல்வர் வந்து இந்தாங்க கள்ளச்சாராயம் கொண்டு போய் கொடுத்து ஒரு இருபத்தி ரெண்டு பேரை சாவடிங்கன்னு சொன்னாரு. நான் சொல்ல கவனக்குறைவா இருந்துட்டாங்கன்னா மாற்று கருத்து இல்லை. இப்ப நடந்ததுக்கு யாரு காரணம்ன்றதை கண்டுபிடிக்கணுமா வேணாமா? சிபிசிஐடிக்கு ஒப்படைச்சிட்டோம்னு சொன்னா சிபிசிஐடில என்ன எல்லாரும் மந்திரவாதிகள் இருக்காங்களா? பத்து லட்ச ரூபா தூக்கி கொடுத்தீங்க, செத்துட்டாங்க தகவல் வந்தோடனே எல்லாரும் செத்தம் பூரா பத்து லட்ச ரூபா கொடுத்துட்டீங்க. பட்டாசாலையில சாவறவன் குடிபோதைக்காக போய் சாவறானா பொழப்புக்காக போய் சாவறானா? நான் அந்த தொகைக்குள்ள கூட போக விரும்பல. அதுக்கு இதுக்கு மூணு லட்சமா அதுக்கு பத்து லட்சம் கூட நான் போக விரும்பல, விட்டு தள்ளுங்க. இப்போ நான் ஏன் இதுக்கு காரணமானவர்களை கண்டுபிடிக்கலன்னு சொன்னேன்னா, விழுப்புரம் எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணிட்டீங்க, இன்னொரு டிஎஸ்பி யாரோ சப்டிவிஷன் டிஎஸ்பி இன்ஸ்பெக்டர்ஸை சஸ்பெண்ட் பண்ணீங்க, this fine. நான் பல இடங்கள்ல பதிவு செஞ்சிருக்கேன். செங்கல்பட்டு எஸ்பிக்கோ விழுப்புரம் எஸ்பிக்கோ கள்ளச்சாராயத்தை பிடிப்பது மட்டுமே வேலை கிடையாது. லாண்ட் ஆர்டர் பார்க்கணும், கிரைம் பிரிவென்ஷன், கிரைம் டிடெக்ஷன் மாதிரி பந்தோபஸ்துன்னு ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கு. அதோடு சேர்த்து இவர்கள் இதை பார்க்க வேணும். ப்ரொஹிபிஷன் எஸ்பிக்கும் சிஐயு யூனிட்டோட எஸ்பிக்கும் கள்ளச்சாராயத்தை பிடிக்கிறது தகவல் சொல்றதை தவிர வேற என்ன வேலை? அவங்கள விடுங்க. சரி, அவங்க ரெண்டு பேரும் அந்த யூனிட்டுக்கு. உளவுத்துறை என்ன பண்ணிட்டு இருந்துச்சு? இந்த இரண்டு ஆண்டுகளாக தமிழகத்தில் நடக்கும் எல்லா சிக்கல்களுக்கும் பெரும் காரணம் உளவுத்துறை. இது மாதிரி ஒரு intelligence failure, classic case of intelligence ஃபெயிலியூர்னா இதுதான். இதை ரிவ்யூ பண்ணி where did this lapse happenன்றது கண்டுபிடிக்கிறது ஒரு அரசோட வேலையா இல்லையா? நேரம் தெரிஞ்சிச்சு இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர்ன்றது சோற்றில் எழுதப்பட்டிருக்கிறது. பெரிய கம்பசூத்திரம் வேணாம், இங்க போய் நீங்க சிஐஏல ட்ரைனிங் எடுத்து இங்க வர வேண்டிய அவசியம் இல்லை. Writing is writing on the wall is clear. அந்த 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 இந்த கோட்டை விட்ட உளவுத்துறை, இது இது ஃபர்ஸ்ட் இன்சிடென்ட் இல்ல. கோயம்புத்தூர்ல அந்த முபின் அந்த பாம் வெடிச்சது, சர்வைலன்ஸ்ல இருந்தவன் இன்டர்நெட்ல பாம் ஆர்டர் பண்ணிட்டு இருக்காங்க அவன். இது தொடர்ந்து உளவுத்துறையின் தோல்வி. கிருஷ்ணகிரியில எருது விடும் விழா, ஒரு குறிப்பிட்ட நாள் அன்று காலை ஒன்பது மணிக்கு எருது விடும் விழான்ட்டு அனௌன்ஸ் பண்ணியாச்சு. எல்லாரும் வந்துட்டாங்க. அங்கிருந்து கர்நாடகா பார்டர்ல இருந்து அத்திப்பள்ளி செக் போஸ்ட்டை தாண்டி மாடுகளை ஓட்டிட்டு வந்துட்டாங்க. எந்த முன்னேற்பாடுகளும் செய்யாம இது எல்லாரும் மாடோட கூட்டம் சேர்ந்த பிறகு இல்லைங்க நாங்க இதை இன்னொரு நாளைக்கு ஒத்தி வச்சிருக்கோம்னு சொன்னோன்னே there was a riot, lathi charge. இது உளவுத்துறை ஃபெயிலியர். இதுக்கு காரணமான உளவுத்துறை அதிகாரிகள் யார் என்பதை கண்டறிந்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க திறன் இல்லாத துணிவில்லாத முதல்வர் பதவி விலக வேண்டும் என்பதுதான் அந்த கோரிக்கையோட அடிப்படை. அதை புரிஞ்சுக்குங்க. ரெண்டு பேரும் செத்து நான் ரிசைன் பண்ணல, யாரும் கேட்கல, நடந்து முடிஞ்சு போச்சு, ரைட்டு.
என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? இதே உளவுத்துறை எல்லாம் செத்த பிறகு இவன் தான் இதை வித்தான்றதை ரிப்போர்ட் கொடுக்குது. That is fine. முன்னாடி ஏன் கண்டுபிடிக்கல நீ? எதுக்கு அப்ப உளவுத்துறையில இருக்கு நீ? போ, டேவிட்சனை தூக்கி ஹோம் கார்ட்ஸ்ல போடுங்க. டேவிட்சன்லாம் சஸ்பெண்ட் பண்ணுங்க. Davidson is a fit officer to be suspended immediately. இதை பண்ண தெரியலன்னா அப்புறம் நீங்க எதுக்கு சிஎம் உட்காந்துருக்கீங்க? அதனாலதான் இந்த ரெசிக்னேஷன் என்ற கோரிக்கை நியாயமானது என்று கூறுகிறேன்.
கடந்த அதிமுக ஆட்சி காலத்துல நிறைய போராளிகள்லாம் ஆயிரக்கணக்கான போராட்டங்கள் செஞ்சதை நம்ம பார்த்தோம். இந்த இரண்டு ஆண்டுகள்ல அப்படி மதுவிலக்கை ஒழிக்கணும், மதுக்கடையை மூடு அப்படின்னு எந்த ஒரு போராளிகளுமே போல நீங்களும் சொல்லியிருந்தீங்க. ஆனா kovan அவர்கள் ஒரு பேட்டி ஒண்ணு கொடுத்திருக்காரு. அதான் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, முதல்வர் மேல எந்த தவறும் இல்லை, அவர் சரியான நடவடிக்கை தான் எடுத்துட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. மதுவால் நடக்கின்ற உயிரிழப்புகளை விட மதத்தால் நடக்கின்ற உயிரிழப்புகள் அதிகம், அதனால முதல்வர் சரியாதான் இந்த ஆட்சியை கையாண்டுகிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. உங்க பார்வை?
இவர்களுக்கு இவர்கள் மீதெல்லாம் எனக்கு ஒரு மரியாதை இருந்தது. இது என்னன்னா, இந்த கம்யூனிஸ்ட் மற்றும் மாவோயிஸ்ட் அமைப்பை சேர்ந்தவர்கள் நிறைய நெருக்கடிக்கு இடையில் போலீஸ்ல வழக்குகளை எல்லாம் சந்திச்சு கடும் துன்பங்களுக்கு இடையில் மக்கள் பிரச்சனைகளுக்காக குரல் கொடுக்கிறார்கள் என்ற ஆஹ், அந்த ஒரு மரியாதை எனக்கு இவர்கள் மீது இருந்தது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு என்ற நினைவு, மாவோயிஸ்ட் அமைப்புகள் மக்கள் அதிகாரம் என்ற அமைப்பை உருவாக்கின. ஃப்ரண்ட் ஆர்கனைசேஷன். ஒரே கோரிக்கை, மக்கள் அதிகாரம் என்ற அமைப்பு உருவாக்கப்பட்டதோட ஒரே நோக்கம் டாஸ்மாக மூடு. நல்ல ஞாபகம் இருக்கும், மூடு டாஸ்மாக்கை மூடுன்னு சொல்லிட்டு சென்னை, அதாவது தமிழகம் எங்கும் டாஸ்மாக மூடு, அவ்வளவுதான். பெரிய மூமெண்ட் ஆச்சு. அந்த அந்த மூமெண்டோட மூமெண்டோட கல்மினேஷனா சென்னை பச்சையப்பன் கல்லூரிக்கு அருகே உள்ள ஒரு ஒயின் ஷாப்பை உடைச்சாங்க.
அதுக்குதான் பிரியாரிட்டி அதிகமா கொடுத்து அதுக்காக மட்டுமே போராட்டங்கள் நடத்துனாங்க
உள்ள பூந்து பாட்டிலெல்லாம் அடிச்சு டெஸ்ட்ராய்டு இருந்தப்போ சிவசாலை.
ஜெயலலிதா அவர்கள் இருந்தப்போ.
அதற்கு பிறகுதான் மூன்று நாட்களுக்கு ஒவ்வொரு டாஸ்மாக் கடையிலையும் போலீஸ். ரொம்ப இப்பெல்லாம் கிண்டல் பண்ணாங்க, குடிக்கிறவங்களுக்கு அரசு பாதுகாப்பு கொடுக்குது அப்படின்லாம் ரொம்ப பண்ணாங்க. மிஸ்டர் அசோக், அன்னைக்கு டாஸ்மாக் இருந்ததுக்கும் இன்னைக்கும் ஏதாவது சேஞ்ச் இருக்கா? டாஸ்மாகோட விற்பனையிலையோ கடைகளின் எண்ணிக்கையில ஏதாவது சேஞ்ச் இருக்கிறத நீங்க பாக்குறீங்களா?
இல்ல,
எங்க சார் போனாங்க அவங்க? ஒரு இயக்கமே உருவாக்குனாங்க. என்னங்க பாடு பாட்டு இது? ஊத்தி கொடுத்த உத்தமி, போயஸ் தோட்டத்தில் உல்லாசம்
நம்ம தூக்கி உள்ள கூட போட்டாங்க கோவனை.
கேட்டாங்க. இல்ல, நானு அந்த டு சர்டன் எக்ஸ்டென்ட் நான் அந்த அது அந்த வரிகள்ல எனக்கு உடன்பாடு இல்லை. பட் அவங்க கோவத்தை நான் புரிஞ்சுக்கிறேன். சரி, இந்த மாதிரி இருக்கு, சிஎம் கவர்மெண்ட் தான் நடக்குது அப்படின்றதுக்காக பேசுறேன். இப்ப இவர் ஊத்தி கொடுக்கலையா? ஊத்தி கொடுத்த உத்தமன் ஸ்டாலின் ஏன் பாட்டு போடல?
அதான் ஏன் போடல?
ஏன்னா இவங்கெல்லாம் அவங்க பேரோல்ல அப்பவும் இருந்தாங்க, இப்போ இருக்காங்க. அப்படிதான் புரிஞ்சுக்க முடியும். மதுவிலக்குக்கு எதிராக இவர்கள் தீவிரமாக முன்னெடுத்து நடத்திய இயக்கத்தின் பின்னாலேயே திமுக இருந்தது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். அப்படிதான் புரிஞ்சுக்க முடியும்.
நீ ஆரம்பத்துல ஆர நீ ஆரம்பத்துல சொன்னீங்களே சில பத்திரிகையாளர்கள்லாம் பாஜகவை பிடிக்காது, அதனால திமுக என்ன செஞ்சாலும் ஆஹ் சப்போர்ட் பண்ணுவோம், முட்டு கொடுப்போம் அப்படின்னு.
முட்டு கொடுப்பாங்க,
அதே மாதிரிதான் kovan அதே ஸ்டாண்ட் தான் எடுக்கிறாரோ?
அத அவங்களுக்கு அந்த ஸ்டாண்ட் இருக்கும், பிஜேபின்னு இருக்கும். பட் இந்த அமைப்புகள் மேல எல்லாம் எனக்கு வெதர் they are
இல்ல, ஏன்னா அவர் சொன்ன ஒரு விஷயம் அதானே இருக்கு. மதுவால் நடக்கின்ற உயிரிழப்புகளை விட மதத்தால் நான் மத கலவரங்கள், மதத்தால் என்ன எவ்வளவு உயிரிழப்புகள் வருதோ அதைத்தான் நாங்க எதிர்த்து போராடுவோம் மெயினா. இதை பார்க்கல அப்படிங்கிறார்.
right correct, நல்லது நல்லது நல்ல விஷயம். மதத்தால tamilnadu ல எத்தனை பேர் உயிரிழந்திருக்காங்க?
அங்கங்கே சில கொலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. அங்கங்கே
சரி, மொத்தமா சம்ம பண்ணுங்க. கடந்த இரண்டு வருஷத்துல எத்தனை கொலைன்றது சொல்லுங்க.
ஒரு பத்து இருபது
அதுக்கும் கம்மியா தான் இருக்கும். ரெண்டு வருஷத்துல நான் சொல்ற நம்பரு, ரெண்டு வருஷத்துல எத்தனை? எனக்கு தெரிஞ்சு முபின் சம்பவம் தவிர வேறு சம்பவங்கள் கிடையாது. அண்டு இந்த எஸ்டிபிஐ அமைப்பை சேர்ந்தவர்கள் இந்த கும்பகோணத்தை சேர்ந்த ஒருத்தரை வெட்டி கொன்னதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு அஞ்சு நாலு வருஷம் இருக்கும், நாலு வருஷம் இருக்கும். கும்பகோணத்துல ஒரு மர்டர் நினைச்சு நாலு வருஷம். அதுக்கு பிறகு எனக்கு தெரிஞ்சு இந்த கடந்த ரெண்டு வருஷத்துக்கு not even a single religious murder or riot. இப்போ மதத்தால எத்தனை பேர் செத்துட்டாங்க? kovan சொல்லு, kovan சொல்ல சொல்லுங்க. கண்ணு முன்னாடி இருபத்தி ரெண்டு பேர் செத்துருக்கா, அதுக்கு போற மாட்டீங்களா நீங்க? இப்ப நான் சொல்றது கரெக்டா வருதா? These guys are on the payroll of D M K. நீங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அந்த சீக்வன்ஸை பாருங்க அசோக். இவங்க வந்து மூடு டாஸ்மாக மூடுன்னு இவங்க இயக்கம் கட்டுறாங்க, போய் அது வயலன்ஸ்ல முடியுது, ஒரு டிராக்ஷன் கிடைக்குது. திமுக அந்த வருஷம் வந்து பூரண மதுவிலக்கு கோரிக்கை வச்சாங்களா இல்லையா? ஒவ்வொரு பீரியடா முடிஞ்சிருச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டாஸ்மாக்குக்கும் இன்னைக்கு டாஸ்மாக்குக்கும் என்ன வேறுபாடு? அட்லீஸ்ட் அசோக், அப்பயாவது டாஸ்மாக்ல இந்த பார்ஸ் ஓரளவுக்கு லீகலா நடந்துருச்சு. எம்ப்ளாயிஸ் கிட்ட ரவுடி காசை கொடுக்குற வேலை நடக்கல. இன்னைக்கு அதை விட பல மடங்கு மோசமாகி இருக்கிறதா இல்லையா? அன்னைக்கு அதிமுக ஆட்சியில அவங்க இந்த சில்லற வேலையை பண்ணல அசோக். எந்த வேலை? ஒரு கம்பெனிக்கு மட்டும் கொடுக்குறது. மிடாஸ்க்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க, அவ்வளவுதான். பட் எல்லாருக்கும் ஆர்டர்ஸ் கிடைச்சது. இன்னைக்கு ரெண்டு திமுக கம்பெனிக்கு தாங்க பெரும்பாலான ஆர்டர்ஸ் போகுது. இது கோவனுக்கு உறுத்து இல்லையா? மக்கள் கலை இலக்கிய இலக்கிய கழகத்துக்கு உறுத்தவில்லையா? மக்கள் அதிகாரன்ற அமைப்பு எங்க சார் போச்சு சொல்லுங்க சார். எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு இன்டர்னல் செக்யூரிட்டி மக்கள் அதிகாரம் அமைப்பை தடை செய்யல, எனக்கு தெரியும்.
ரெண்டு வருஷத்துல பார்க்கவே முடியல.
எங்க போச்சு மக்கள் அதிகாரம்? தெரியுதா உங்களுக்கு? இவங்கெல்லாம் dmk பேரோல இருக்காங்களோன்ற சந்தேகம் எனக்கு இருக்குது. இது என்னது இது? ஒரு kovan பேட்டியில சொல்றாரு, காவல்துறை தப்பு பண்ணிச்சு, சிஎம் பிளேம் பண்ண முடியாது. காவல்துறை என்ன பினராயி விஜயன் கீழே வேலை செய்யுது, இல்ல ஜெகன்மோகன் ரெட்டி கிட்ட கீழே வேலை செய்தா? இது அடிப்படை அறிவு இல்லையா?
அதுக்கும் முதல்வர் தான்
இதுல கம்யூனிஸ்ட் வேற சொல்லிக்கிறாங்க, மெத்த படித்தவர்கள் சொல்லிக்கிறாங்க. சரி, அவர் லாஜிக்கே வருவோம். இதுக்கு சிஎம் குறை சொல்ல முடியாது. அப்ப எதுக்குடா ஊத்தி கொடுத்த உத்தமின்னு போட்டீங்க? ஜெயலலிதா ஊத்தி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஊத்தி கொடுத்த உத்தமி போயஸ் தோட்டத்தில் உல்லா சொன்ன ஜெயலலிதா ஊத்தி கொடுத்தாங்களா எல்லாருக்கும்?
அது ஒரு மெட்டபார் புரிஞ்சுக்கிறோம் நம்ம. அப்ப இது ஹோம் டிபார்ட்மெண்ட்டுக்கு அவர் தாங்க மினிஸ்டர், அவருக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி பேசுறாங்கன்னா இவர்கள்லாம் மனசாட்சியை விட்டவர்கள். கொஞ்சோடு மனசாட்சி வேணாம். என்ன மாறிடுச்சு ஏடிஎம்கே கவர்மெண்ட்டுக்கு இப்ப எப்படி வசதிப்படி இவர்கள் திரித்து பேசுகிறார்கள் பாத்தீங்களா? குறைந்தபட்ச நேர்மை இல்லைங்க உங்ககிட்ட. இந்த பாருங்க, ஒரு கம்யூனிஸ்ட் எப்படி பார்க்க வேண்டும் என்றால் அரசு அதிகாரம், அது எந்த நிறத்தில் வந்தாலும் அந்த அரசு அதிகாரத்தை எதிர்த்து உறுதியாக நிற்பவன் தான் கம்யூனிஸ்ட். அதிமுக அரசுனா எதிர்த்து நிற்பாங்க, திமுக அரசுனா கை கோத்துக்குவீங்க. தயவுசெய்து இவங்க எல்லாம் கம்யூனிஸ்ட்னு சொல்லி கூடாது. இல்லை, சிவப்பு துண்டு ஒன்று இட்டு கட்டிக்குவாங்க, கட்டிக்கிட்டு டான்ஸ் ஆடுறது.
kovan மட்டும் கிடையாது, நிறைய சினிமா ஆக்டர்ஸ் எல்லாம் பேசியிருந்தாங்க, Surya ல தொடங்கி. ஆஹ்
நான் எல்லாரையும் சொல்றேங்க, நான் மற்ற விஷயங்களுக்கெல்லாம் அரசை சும்மா சும்மா விமர்சனம் பண்ணிக்கிட்டு ட்வீட் போட்டுட்டு இருக்கிறது ஆஹ் நடிகர்களின் வேலை அல்ல என்பதை நான் புரிந்து கொள்கிறேன். இது அப்ப பேசுனாங்க இல்ல, இது சமூகத்தை உலுக்கும் ஒரு விஷயம்.
ஆனா அப்ப பேசுனாங்கல்ல அவங்க,
இருபத்தி ரெண்டு பேர் செத்துருக்காங்கிறது ஒரு ரொம்ப சிக்னிபிகண்டான விஷயம். இன்னொன்னு, இருபது வருஷமா நடக்காதது tamilnadu ல நடக்குது. எங்கே போனார்கள் Surya, கார்த்தி, இது போல இன்னும் வேற யார் யாரு இப்ப இந்த கருத்து கந்தசாமிக்கு வேற யாரு, ஐஸ்வர்யா ராஜேஷ், அந்த அம்மா போய் உதயநிதி கூட ஐபிஎல் கேலரியில படம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்க எப்படி பேசுவாங்க?
ஐஸ்வர்யா ராக ராஜேஷ், ஐஸ்வர்யா ராஜேஷ்னு ஒருத்தவங்க,
இந்த திரை நட்ச ம் jothika இந்த திரை நட்சத்திரங்கள் கலைஞர்கள் வந்து அமைதியாக இருப்பதற்கு there is a commercial reason.
jothika jothika
படத்தை ரெட் ஜெயண்ட் தானே ரிலீஸ் பண்ணோம், தேட்டர் அவங்க தானே கொடுக்கணும்.
ஏன் இந்த பயம் போன ஆட்சியில இல்ல? ஏன் இந்த பயம் போன ஆட்சியில இல்ல?
சினிமா மோனோபோலி யாரும் கட்டுப்படுத்தல. கடம்பூர் ராஜு தான் மினிஸ்டர் இருந்தாருன்னு நினைக்கிறேன். இல்லை விடுங்க, கடம்பூர் ராஜா விடுங்க, அவரு பாவம் அண்ணன். எடப்பாடியோட மகன் மித்துனா வந்து tamilnadu சினிமா கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாரு,
ஆனா போன ஆட்சியை விமர்சித்து படங்கள்லாம் கூட வந்துச்சு.
வந்துச்சு இல்ல?
ஆனா இந்த ஆட்சியில வந்து சினிமா ஆக்டர்ஸ் வந்து ஓப்பனா பேச விட முடியாதா?
பேசக்கூட மாட்டீங்க, பேசுனீங்கன்னா படம் வர படம் புக்கே பண்ண மாட்டாங்க. இன்னொன்னு, tamilnadu ல இன்னைக்கு எடுக்கிற எல்லா படத்துக்கும் ஃபினான்ஸ் பண்றது ரெட் ஜெயிண்ட்டுங்க. மாட்டிட்டாங்க, ஏடி வந்துருச்சு, சீக்கிரம் ஃபுல்லா மாட்டுவாங்க. அப்புறம் சொல்ற விவரத்தை.
பத்தாம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு double nine five two nine two triple zero one seven three nine seven three triple five one seven.